I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. Layana Paris நினைவுச் சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, Layana, 91 புல்வாட்டு Strasbourg, Paris 10. Emthamizh காட்சி ஊடகத்தை நீங்கள் உங்கள் ஊடகமாக ஏற்று அதிலே தொடர்ச்சியாக இணைந்து நீங்கள் வழங்கும் ஆதரவுக்கு எமது உளமார்ந்த நன்றியை இப்பொழுதும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். இலங்கை வானொலி நிலையத்தில் கலாசூரி அருந்ததி ஸ்ரீரங்கநாதனுக்கு புகழாஞ்சலி.
பாதச்சிலம் ஒலி கேட்கனி வருவாய், பாங்கான மயிலேறும் வேலனே மயிலோலனே குமரா. பாதச்சிலம் ஒலி கேட்கனி வருவாய், பாங்கான மயிலேறும் வேலனே மயிலோலனே குமரா. பாதச்சிலம் ஒலி கேட்கனி வருவாய்.
ஆஸ்திரேலிய மண்ணில் மறைந்து தாய் மண்ணில் தீயோடு சங்கமமாகும் இசை ஆளுமையும் ஒலிபரப்பாளருமான கலாசூரி அருந்ததி ஸ்ரீரங்கநாதனுக்கான புகழஞ்சலி ஏற்பாடுகளை இலங்கை வானொலி ஒழுங்கமைத்திருக்கிறது. இலங்கை மண்ணின் தமிழ் இசை கலைஞராய் உலக மட்டங்களில் கொண்டாடப்பட்டவர்களில் அருந்ததி ஸ்ரீரங்கநாதனுக்கும் ஓரிடம் உண்டு. அவரின் இசை ஆளுமை அவரை உலகின் பல்வேறு நாட்டு கலைஞர்களாலும் ரசிகர்களாலும் கொண்டாடப்பட்டது. இலங்கை மண்ணுக்கு வெளியேயும் தமிழிசை பரப்பி தமிழ் மக்கள் நெஞ்சங்களிலும் வேற்று மொழி பேசுவோர் தம் இசையறி செவிகளிலும் இசை விருந்து படைத்த கலாசூரி அருந்ததி ஸ்ரீரங்கநாதன் அவர்கள் தன் வாழ்நாளின் நிறைவு பகுதியை ஆஸ்திரேலியா நாட்டில் அவரது புதல்வர்களுடன் வாழ்ந்து கழித்துள்ளார்.
முதுமை, இயலாமை என்பவை வாழ்வின் தவிர்க்க முடியாதவை. ஆயினும் அருந்ததி அம்மையார் தனது இறுதி நாட்கள் வரை ஓய்ந்திருக்கவில்லை. ஆஸ்திரேலியா நாட்டில் இருந்து உலகின் பல்வேறு நாடுகளில் உள்ள தமது சக கலைஞர்கள், மாணவர்கள், கலா அபிமானிகள் என அனைவரோடும் தொடர்பு பட்டிருந்தார். அன்னாரது மறைவு பிப்ரவரி 17ஆம் திகதி நிகழ்ந்தது. ஆஸ்திரேலியா நாட்டில் வாழ்ந்து வரும் கலைஞர்கள், அபிமானிகள், ஆஸ்திரேலிய நாட்டின் பிரமுகர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்போர் அருந்ததி அம்மையாருக்கு அஞ்சலி செலுத்திக் கொண்டார்கள். இதே நேரம் அருந்ததி அம்மையாரின் புகழுடலை தாய்நாட்டுக்கு கொண்டுவர அவரது புதல்வர்கள் முடிவு செய்தார்கள். Colombo இல் இலக்கம் 4 40வது ஒழுங்கை வெள்ளவத்தையில் உள்ள அவரது இல்லத்தில் வைத்தே இறுதி கிரியைகளை மேற்கொள்ளவும் அவர்கள் தீர்மானித்தார்கள். அது அருந்ததி அம்மையாரின் இல்லம் மட்டுமல்ல, அதுவே ஒரு காலத்தின் கலை கூடமாயும் திகழ்ந்தது. அருந்ததி அம்மையாரின் புகழுடல் இலங்கைக்கு எடுத்து வரப்படுகிறது என்ற தகவல் எட்டியதுமே தமது கலா நிறுவனங்களில் வைத்து அஞ்சலிப்பதற்கு பல்கலைக்கழகம், கலாசார மையம், வானொலி நிலையம் என்பன வேண்டுகோள் விடுத்தன. உயர் மட்டங்களில் இருந்து கிடைக்கப்பெற்ற அழைப்புகளை ஏற்று அவர்களுக்கெல்லாம் பதிலளித்து இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்திற்கு அருந்ததி அம்மையார் புகழுடலை எடுத்து வர புதல்வர்கள் விருப்பம் தெரிவித்தனர். இதற்கு அமைவாக பிப்ரவரி 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் 2 மணி முதல் 4 மணி வரை இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தில் அருந்ததி அம்மையாரின் புகழுடல் அஞ்சலிக்காக வைக்கப்படுகிறது. நூற்றாண்டை எட்டும் இலங்கை வானொலி என்ற அந்த ஒலிபரப்பின் பெரு விருட்சம் தன் விழுதொன்றிற்கு தலைவணக்கம் செய்கிறது. அந்த ஒலிபரப்பு நிலையத்தில் சரவணமுத்து மாமாவின் சிறுவர் மலரில் சின்னம் சிறுமியாக காற்றேறி பின்னாளில் வானொலியின் இசைத்துறையின் தயாரிப்பாளராய், கட்டுப்பாட்டாளராய், தமிழ்ச்சேவையின் பணிப்பாளராய், ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் இயக்குனர் சபை அங்கத்தவராய் பரிணமித்தவருக்கு இலங்கை வானொலி அஞ்சலி செலுத்துகிறது. கலாசூரி அருந்ததி ஸ்ரீரங்கநாதனின் இறுதிச் சடங்குகள் மார்ச் 2ஆம் தேதி நடைபெறவுள்ளது. மார்ச் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் நண்பகல் 1 மணி வரை அன்னாருக்கான மக்கள் அஞ்சலி அன்னாரின் இல்லத்தில் நடைபெறும். அங்கேயே இறுதிக்கிரியைகள் மேற்கொள்ளப்பட்டு பின்னர் பிற்பகல் 2 மணிக்கு பொரல்ல கனத்தை இந்து மயானத்தில் தகன கிரியைகள் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
Velum அசைந்தாட கிண்கிணியாட கண்டு சிலம்பாட கோழி துவசமாட நடமிடும் Mayilum ஆட பக்தர் காவடி கொண்டாட ஆட பதத்திலும் ஒலி கேட்க நீ வருவாய் பாங்கான மயிலேறும் வேலனே மயிலோலனே குமரா பாதத்திலும் பாலி கேட்கனி வருவாய்.
ஜெனி France செய்திகள். பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ சர்வதேச அரசியலில் முக்கிய விடயங்களை மேற்கொண்டு வருகின்றார். இவர் புதன்கிழமை அன்று Germany இன் புதிய அதிபராகும் மேர்சுடன் இரவு உணவு அருந்தியுள்ளார். இந்த இரவு உணவு இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை வலுப்படுத்துவதற்கும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஏற்பட்டுள்ள பல்வேறு சவால்களை விவாதிப்பதற்கும் வழிவகுப்பதாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த சந்திப்பு இரண்டு நாடுகளின் அரசியல் மற்றும் பொருளாதார உறவுகளில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தலாம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் இரண்டு நாடுகளுக்கும் இடையேயான ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஏற்பட்டுள்ள பல்வேறு சவால்களை விவாதிப்பதற்கும் வழி வகுப்பதுடன் இரண்டு நாடுகளின் அரசியல் மற்றும் பொருளாதார உறவுகளில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என்றும் கருதப்படுகின்றது. உக்ரைன் போர் நிறுத்தத்தில் France, அமெரிக்கா நாடுகளின் பங்களிப்புகளும் செயல்பாடுகளும் இப்பொழுது தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. உக்ரைனுக்கு அமெரிக்கா ஆயிரக்கணக்கான மில்லியன் டாலர்களை உதவியாக வழங்கியிருக்கிறது. இதில் இராணுவ உதவிகள், ஆயுதங்கள், பொருளாதார உதவிகள் என்பன அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்கா உக்ரைனுக்கு வழங்கிய உதவிகள் எதிர்காலத்தில் உக்ரைனின் பாதுகாப்பை உறுதி செய்யும் என்று எதிர்பார்ப்புகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இதேவேளை உக்ரைன் போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தைகளில் அமெரிக்காவின் பங்களிப்பை France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ உறுதி செய்திருக்கின்றார். உக்ரைன் ரஷ்யா இடையேயான அமைதி ஒப்பந்தத்தில் ரஷ்யா எந்தவொரு விதிமுறையை மீறினாலும் அது அமைதி உருவாக்க செயற்பாட்டில் ஈடுபட்ட அனைத்து நாடுகளுடனும் மோதலுக்கு வழிவகுக்கும் என்று குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்கா உக்ரைனுக்கு வழங்கிய உதவிகள் உக்ரைனின் எதிர்கால பாதுகாப்பை உறுதி செய்யும் என்று நம்பப்படுகின்றது. இருப்பினும் உக்ரைனின் பாதுகாப்பு உத்தரவாதங்கள் இல்லாமல் ஒரு நிரந்தர அமைதி ஏற்படுத்த முடியாது என்று வரலாற்றாசிரியர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். இந்த தகவல்கள் உக்ரைன் போர் நிறுத்தத்தில் France, அமெரிக்கா நாடுகளின் பங்களிப்பு எதிர்கால அமைதி உறுதி குறித்த முக்கிய அம்சங்களை விளக்குகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டு பிரெஞ்சு ஆராய்ச்சியாளர்கள் மாசையில் உள்ள ரஷ்ய துணை தூதரகத்தின் மீது தற்கொலை தாக்குதல் நடத்தியதாக ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள்.
France மாசையில் உள்ள ரஷ்ய தூதரகத்தின் மீது 2 பிரெஞ்சு நாட்டின் ஆராய்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். தேசிய அறிவியல் ஆராய்ச்சி மையத்தில் CNRS பணிபுரியும் 2 பிரெஞ்சு குடிமக்கள் திங்கட்கிழமை இரவு மாசையில் உள்ள ரஷ்ய தூதரகத்தின் மீது வெடிபொருட்களை வீசியதாக அரசு வழக்கறிஞர் அலுவலகம் AFP-இடம் தெரிவித்துள்ளது. இவர்களில் ஒருவர் பொறியியலாளர், மற்றவர் வேதியியலாளர். இவர்கள் தாக்குதலை நடத்தியதாக ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி 2 பிரெஞ்சு ஆராய்ச்சியாளர்கள் மாசையில் உள்ள ரஷ்ய துணை தூதரகத்தின் மீது தற்கொலை தாக்குதல் நடத்தியதாக ஒப்புக்கொண்டிருக்கின்றனர் என்பது செய்தி ஊடகங்களில் மிக பரவலாக பேசப்படுகின்றது. உக்ரைன் நாட்டு விவகாரமே இந்த தாக்குதல் நடத்தியதற்கான காரணம் என இவர்கள் இருவரும் கூறியிருக்கின்றார்கள். இந்த தாக்குதலில் எவரும் காயமடையவில்லை என்றும் எந்தவிதமான சேதமும் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்பின் 3வது ஆண்டு நிறைவு நாளில் நடந்திருப்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் SAS Lanka express லா ஷப்பலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட SAS Lanka express 16 ரூகாய் Paris 10 லா ஷப்பேல்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8 ரூகாய் Paris 10 லா ஷப்பேல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, 130 ருதுஃபோவர்க் சென்டனி, Paris 10.
France வெளிநாட்டவர்களை வெளியேற்றும் நடவடிக்கைகளை மிக தீவிரமாக முன்னெடுத்து வருகின்றது. தற்பொழுது France 140,000 பேரை நாட்டை விட்டு வெளியேற்ற OQTF ஆணை பிறப்பித்துள்ளது. Obligation de quitter le territoire français. 2024 ஆண்டில் 140,000 பேருக்கு இந்த ஆணையை France பிறப்பித்திருக்கிறது. இந்த OQTF ஆணையின்படி இவர்கள் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய நிலையில் உள்ளார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலைக்கு உள்ளானவர்களில் பெரும்பாலானவர்கள் அல்ஜீரியா நாட்டை சேர்ந்தவர்களாக இருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சுக்கும் அல்ஜீரியாவுக்கும் இடையே ராஜதந்திர முருகல் நிலை ஏற்பட்டுள்ளதை தொடர்ந்து நாட்டுக்கு அச்சுறுத்தலாக விளங்கும் பலரை நாட்டை விட்டு வெளியேற்ற France குடியேற்றம் ஒருங்கிணைப்பு அலுவலகம் தீர்மானித்திருக்கின்றது. இந்த தீர்மானத்திற்கு அமைவாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. கடந்த ஆண்டு France 2.5 மில்லியன் விசாக்கள் வழங்கியிருக்கின்றது. இந்த நிலையில் 250,000 பேர் அல்ஜீரியா நாட்டை சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. France நாட்டுக்குள் சட்டவிரோதமாக அகதிகள் நுழைவதை தடுப்பதற்காக பிப்ரவரி 26ஆம் தேதி புதன்கிழமை அன்று அவசர கூட்டம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. பிரான்சில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய மூலூஸ் நகரில் நிகழ்ந்த பயங்கரவாத தாக்குதலை அடுத்தே இந்த அவசர கூட்டம் கூட்டப்பட்டுள்ளது. France மூலூஸ் நகரில் பிப்ரவரி 22ஆம் தேதி சனிக்கிழமை பிற்பகல் கத்திக்குத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதில் ஒருவர் கொல்லப்பட்டார். ஆயுததாரி ஒருவர் கத்தியால் சந்தையில் நின்ற கூட்டத்தினரை சரமாரியாக தாக்கியதிலேயே ஒருவர் பலியானார். மேலும் 2 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். பிரான்சில் நடந்த இந்த கத்திக்குத்து தாக்குதலை France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ இஸ்லாமிய தீவிரவாத தாக்குதல் என குற்றம் சாட்டியிருந்தார். இந்த தாக்குதலை மேற்கொண்டிருந்தது அல்ஜீரியாவை சேர்ந்த பயங்கரவாதி எனவும் அவர் சட்டவிரோதமாக நாட்டுக்குள் நுழைந்தவர் என்றும் அவர் நாடு கடத்தல் உத்தரவுக்கு பின்னரும் நாட்டில் தங்கியிருந்தார் எனவும் தெரிவிக்கப்பட்டது. குறிப்பிட்ட தாக்குதலாளி நாட்டை விட்டு வெளியேற உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையில் அவ்வாறு அவர் நாட்டை விட்டு வெளியேறாத சந்தர்ப்பத்தில் இந்த சம்பவத்தை அவர் மேற்கொண்டிருக்கின்றார் என குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பில் பிரதமர், உள்துறை அமைச்சர் உட்பட பலர் கலந்து கொண்டு கருத்துக்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். France மூலூஸ் நகரில் நிகழ்ந்த பயங்கரவாத தாக்குதலை அடுத்து அல்ஜீரியா நாட்டவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குடியுரிமை, வதிவிட அனுமதி, நாட்டுக்குள் நுழைவதற்கான விசா என்பனவற்றை அல்ஜீரிய நாட்டவர்களுக்கு வழங்கக்கூடாது என பிரான்சில் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பில் கருத்துக்கள் மக்களால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
France மூலூசில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அல்ஜீரியாவைச் சேர்ந்த அகதி ஒருவரே இந்த தாக்குதலை மேற்கொண்டிருந்தார் என்பதும் செய்திகள் வழியாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நபர் விரைவில் நாட்டை விட்டு வெளியேற்றப்பட வேண்டும். OQTF உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையிலேயே அவர் நாட்டில் தங்கியிருந்தார் என்றும் கூறப்பட்டுள்ளது. நாடு கடத்தல் உத்தரவுக்கு உட்பட்ட நபரே குறிப்பிட்ட தாக்குதலை மேற்கொண்டிருந்தார். இது தொடர்பான கருத்து கணிப்பில் மக்கள் அல்ஜீரிய நாட்டவர்களுக்கு France நாட்டுக்குள் வருவதற்கான எந்த அனுமதியும் வழங்கக்கூடாது என 86% மக்கள் கருத்து பதிவு செய்திருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi.fr online shopping வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். 195 ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris 10, லா ஷப்பல்.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில். அமெரிக்காவில் ஐரோப்பிய பொருட்களுக்கு 25% வரி அறவிடப்படும் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதிர்ச்சியாக அறிவித்துள்ளார். இது பிரெஞ்சு சந்தை வாய்ப்பை பாதிப்புக்கு உள்ளாக்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவி ஏற்றதன் பின்னர் கனடா, மெக்சிகோ நாடுகளுக்கு 25% வரியை அதிகரித்திருந்தார்.
இந்த வரிசையில் தற்பொழுது விரைவில் ஐரோப்பிய நாடுகளுக்கும் இந்த வரி அதிகரிப்பு நடைமுறைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை அன்று அறிவித்துள்ளார். இது France நாட்டுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்படுகிறது. பிரான்சின் ஒயின், சீஸ் உள்ளிட்ட பல உணவுப் பொருட்கள், அத்தோடு நவநாகரிக பொருட்கள் என்பன அமெரிக்காவில் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. இந்த வரி அதிகரிப்பானது மொத்த உள்நாட்டு உற்பத்தி வருவாயை பாதிப்படைய வைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். France உணவகங்களில் 7 முதல் 9 யூரோவுக்கு உணவு வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. பிரான்சில் உணவகங்கள் வாடிக்கையாளர்களை கவர புதிய யுக்திகளை கையாண்டு வருகின்றது. தமது வாடிக்கையாளர்களின் வருகையை அதிகரிப்பதற்காக பிரான்சில் இருக்கும் உணவகங்களின் உரிமையாளர்கள் புதிய நடைமுறையை மேற்கொள்வதற்கு திட்டமிட்டுள்ளனர். சில நகரங்களில் இது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. தற்பொழுது பிரான்சில் உணவகங்களுக்கு சென்று உணவு அருந்துவது மக்களிடம் மிகவும் குறைவடைந்து வருகின்ற நிலையில் இதற்கு பணவீக்கம் காரணமாக அமைந்திருக்கிறது. ஆன்டி கிரீஸ் எனும் திட்டத்தை உணவக உரிமையாளர்கள் இப்பொழுது நடைமுறைப்படுத்துகின்றனர். இதன்படி உணவகங்களில் குறைந்த கட்டணத்தில் உணவு அருந்தக்கூடியவாறு புதிய மெனுக்களை அவர்கள் உருவாக்கியிருக்கின்றார்கள். 7 தொடக்கம் 9 யூரோக்கு முழுமையான உணவுகளை வழங்க திட்டங்கள் வகுக்கப்பட்டிருப்பதாக உணவக உரிமையாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். குறைந்த விலை உணவு வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையை உணவகங்களுக்கு வருகை தர அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆன்டி கிறிஸ் திட்டம் ஜிரோந்த், ஓல்ட், ஓவியந்த், சார்த், ஓர் போன்ற நகரங்களில் தற்பொழுது நடைமுறையில் இருந்து வருகின்றது. உணவக தொழிலை காப்பாற்றும் வகையில் இந்த திட்டம் உணவக உரிமையாளர்களால் மேற்கொள்ளப்படுகின்றது. குறிப்பிட்ட இந்த திட்டமானது பிரான்சின் ஏனைய நகரங்களுக்கும் பரவும் வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப்பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் VT cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் VT cash and carry La Chapelle.